பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் ஆணையருடைய பிரஸ்மீட். தேர்தல் ஆணையர் மாண்புமிகு ஞானேஸ்வர் குமார், ஞானமே இல்லாத குமாரியா, ஞானேஸ்வர் அவர் பேரு, ஞானமே கிடையாது, மண்டையில மசாலா இருக்கா, ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதில் ராகுல் காந்தி மற்றும் எதிர்கட்சி தலைவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்றாராம். ஒன்று, இதுல முக்கியமானது என்னன்னா, மாலை ஐந்து மணிக்கு மேல் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜுகளை எங்களுக்கு கொடுங்க. அதற்கு தேர்தல் ஆணையருடைய பதில், அது எப்படி பெண்கள் கியூவில் நின்று ஓட்டு போடுறது எப்படி நீங்க எல்லாம் பார்க்கலாம், அவுத்து போட்டா பார்க்குறாளுங்க, ஓட்டு போடுறாளுங்க, ஏப்பா அரைகுறை ஆடையில் வந்தால் ஓட்டு போடுறாங்க, அறிவில்லை தேர்தல் ஆணையருக்கு. சோத்தை திங்கிறானா வேற எதையும் திங்கிறானாயா? முழு சங்கியுமே இப்படித்தான் இருக்காங்களா? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. ரொம்ப அதாவது ஒரு நகைச்சுவையான ஒரு லியோனி பட்டிமன்றத்தை தோற்கடிக்கிற அளவிற்கு ஞானேஸ்வர் குமாருடைய அந்த பிரஸ் மீட் நடந்திருந்தது. இதுல ஹைலைட்டே இதுதான், பெண்கள் வாக்களிப்பதை நம்ம வீட்டில் பெண்கள் இல்லையா, நம்ம வீட்டில் அக்கா தங்கச்சியெல்லாம் இருக்காங்க, அக்கா தங்கச்சிகளை காப்பாற்ற போறாங்க, தர்மஸ்தலாவில் நீங்க காப்பாத்துனது தெரியாது ஏண்டா, அக்கா தங்கச்சிகளை இப்படி பார்க்கலாமா? எப்படி பார்க்குறாங்க? ஓட்டு போடுறதுக்கு நல்லா மூடிக்கிட்டு தாப்பா போறாங்க, சேலை சட்டை பாவாடையெல்லாம் அவுத்தெறிஞ்சிட்டு ஓட்டு போடணும்னு தேர்தல் கமிஷன் விதி இருக்கா? ஓட்டு போட போறதுக்கு ஆண்கள் பெண்கள் எல்லோருமே அவரவர் வேஷ்டி சட்டை பேண்ட்டு, அவங்க சுடிதார் நைட்டி, சுடிதார் அல்லது சேலை இதை கட்டிக்கிட்டு தானே போறாங்க. அதிலும் குறிப்பாக வட வட இந்திய பெண்கள் முக்காடு போட்டுட்டு தான் போவாங்க. இதை கொடுக்க கூடாதான். ஏண்டா கும்பமேளாவில் கோடிக்கணக்கான பெண்களை கொண்டாந்து வச்சுக்கிட்டு குளிக்க வச்சு பார்த்தீங்களே, அரை நிர்வாணத்தை பார்த்து ரசிக்கிறதுக்கு நாடு முழுவதும் இருக்கிற சாமியார்களை கூட்டியாந்து வச்சுக்கிட்டு ஒன்னா ஜோடி சேர்ந்து குளிச்சிங்களாப்பா. அப்ப எங்கே போச்சு உங்களுடைய மானம் மரியாதை? வட இந்திய பெண்களுடைய மான மரியாதையெல்லாம் எங்கேயா போச்சு? எத்தனை கோடிக்கணக்கான பெண்களை கூட்டிக்கிட்டு வந்து ஒன்னா குடிக்க விட்ட ஆடனையில அதுவும் ஒரே ஒரு சேலையை கட்டிக்கிட்டு குளிச்சாளுங்க, அவ்வளவும் தெரியுது. பக்கத்திலே சாமியார் பயில குளிக்கிறாங்க, பக்கத்திலே நல்லா இதையெல்லாம் வீடியோ வேற எடுத்து காட்டினாங்க, உலகம் முழுவதும் காட்டினீங்களேடா. உங்க வீட்டு பெண்கள் நதிக்கரையில் ஆட்டம் போடுவதை நதியில் கும்பமேளா என்ற பெயரில், புனித நீர் என்ற பெயரில் குளிக்க வச்சு அதை வந்து சாமியார் பயலுக்கு பூரா பார்த்து ரசிச்சு, அது இவங்களுக்காகவே இவங்க பண்றது. பெண்கள் குளிப்பதை பார்ப்பதற்காகவே இந்த கும்பமேளா நடத்துறாங்க இந்த நாரிப்போன பயலுக, சங்கி பயலுக.
ஆக இப்படி பெண்கள், கோடிக்கணக்கான பெண்கள் குளிப்பதை புனித நீர் நீராடுதல் என்ற பெயரில் அரைகுறை ஆடையோது போடு அங்கே குளிக்கிறதையெல்லாம் பா பார்க்கலாம். எல்லாரும் உலகம் முழுவதும் பார்க்கலாம். லைவ் வீடியோ போடுவீங்க. இந்த தேர்தலில் ஓட்டு போடுறது என்னப்பா, குளியல் அறையாது, பாத்ரூமா, லெட்ரினா, பூத்ரூம் தானே. அதில் கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன? அப்போ நீ ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்க, ஃப்ராடு பித்தலாட்டம் தானே பண்ணியிருக்க. இப்படி தனக்குத்தானே கொல்லி வைத்து கொண்ட, தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொண்ட, சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொண்ட ஒரு தேர்தல் ஆணையர். இவரையெல்லாம் இதற்கு முன்பு நமக்கெல்லாம் சேஷனையெல்லாம் பார்க்கும்போது சேஷனுடைய நினைவு வருது. அவருடைய அறிவு என்ன, அவருடைய அறிவு வீச்சு என்ன, எந்த நீதிபதி கூட பயப்பட்டாங்க அவர்கிட்ட. நேர்மையா இருந்தார், யாரா இருந்தாலும் சரி. அந்த வகையில் நமக்கு தமிழர்களுக்கு ஒரு பெருமை. டி என் சேஷன் ஒரு சண்ட மாருதம் என்று அவர் காட்டிவிட்டு போயிட்டார். டி என் சேஷன் வெண்கல கடைக்குள் மத யானை புகுந்தது போல் புகுந்தார். அடிச்சு நொறுக்கி எல்லாத்தையும் அதிகாரம் மிக்க அமைப்பு தேர்தல் ஆணையம் என்பதை தேர்தல் ஆணையத்தின் அதிகாரத்தை காட்டினார் வெளி உலகத்துக்கு, இந்தியாவிற்கு, ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் காட்டின இடத்துல போய் ஒரு வங்கம் அந்த அந்த இந்திய தேர்தல் தேர்தல் ஆணையத்தில் போய் யார் உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. அதாவது இது இந்த ஆளு தேர்தல் பிரஸ் மீட் கொடுக்கல, இவங்க எல்லாமே முட்டா பயலுக. ராகுல் காந்தியுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் அந்த விஷயத்தை வச்சு அந்த வினோத் ராய், அந்த அண்ணா ஹசாரே, இந்த பயல்கள்லாம் சேர்ந்து கும்மி அடிச்சு இவனுங்க ஒரு மிகப்பெரிய பிரபகண்டாவை கிளப்பி அதுல ஜெயிச்சு வந்தவங்க தான் அவங்க இதில் ஒழிய அவங்களுக்கு வேற ஒன்றும் ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது, ஒரு சுக்கும் தெரியாது, ஆட்சி நடத்துறத என்னன்னு தெரியல. ஆக இந்த அளவுல போய்கிட்டு இருக்கவங்க ஆட்சி. ஏன்னா இவங்க அதாவது பாரதிய ஜனதா கட்சி எழுதி கொடுத்ததை தானே அவர் பேசியிருக்காரு, அவர் சொந்தமா ஒன்றும் பேசல. நீ பிரஸ் மீட்டுக்கு போ, என்ன ஐயோ எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு இருக்காரு. அதெல்லாம் கிடையாது, நீ போ, நீ எங்களோட திருட்டு கூட்டத்துல அப்புறம் அலிபாபாவும் நாற்பது திருடர்கள்ல நீனும் ஒரு திருடன் தானே அப்படின்னு அலிபாபா படத்துல பேசுறது மாதிரி சேர்ந்துட்டா என்ன, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் கூட்டத்துல சேர்ந்துட்டா எவனாவது விலக முடியுமா? நீ எல்லாத்துக்கும் சம்மதிச்சு தானே அந்த திருட்டு கூட்டத்துல சேர்ந்த, அப்ப சொல்றதை செய்யா அப்படின்ட்டான். மேல இருந்து நான் எழுதி கொடுக்குறேன் இதை வாசிச்சுட்டு வா அப்படின்ட்டான். அப்ப அங்கிருந்து மேல எழுதி கொடுத்ததை வந்து இவர் வாசிக்கிறாரு. அதுல என்ன எழுதி இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறது கூட அறிவு இல்லை. இவரெல்லாம் ஐஏஎஸ் பிட்டடிச்சு பாஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்களோ, எல்லாம் ஆர்எஸ்எஸ்ல ட்ரெயின் அப் ஆகி வந்தவங்கப்பா. ஆர்எஸ்எஸ் வச்சு இவங்க ஐஏஎஸ்லேயே எப்படி பாஸ் பண்ணாங்க, பரீட்சை எழுதுறாங்கன்னு நமக்கு தெரியல. இந்த ஆளெல்லாம் ஒரு கேள்வி, இதெல்லாம் ஒரு பதில்.
இந்த பதில் நாடே சிரிக்குது, ஊர் சிரிச்சு போச்சு. இவனுக்கெல்லாம் எப்படி சோறு போடுறாளுங்க வீட்டிலன்னு தெரியல. ஆக இப்படிப்பட்ட தேர்தல் ஆணையர். அப்புறம் அதற்கு பிறகு வந்து நாங்கள் வீடு வாசல் இல்லாமல் வீதிகளில் குடியிருக்கிற ஏழைகளுக்கெல்லாம் வாக்கு வாக்கு வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்துருக்கோம், அவங்களுக்கெல்லாம் நாங்கள் அதனால தான் டோர் நம்பர் நாங்கள் ஜீரோ ஜீரோ கியூ அப்படின்னு போட்டிருக்கோம். சரி, door number zero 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 கியூன்னு போட்ட அப்பா பேரை எதுக்குப்பா, அப்பா அம்மா பேரை இசட் டபிள்யூ எக்ஸ் ஒய் இசட்னு போட்ட, அதுக்கு என்ன காரணம் சொல்லுவேன்? அது சொல்ல மாட்டேன். சரி விடு அதை. இப்போ நீ வந்து வீடு வாசல் இல்லாத அனாதைகளாக திரிகிற, அப்ப அனாதையா பத்து வருஷமா திரிகிறேன், அவனுக்கு ஒன்றும் பண்ணலை நீ, சரி அதை விடு. அனாதையாக திரிகின்ற மக்களுக்கு நாங்க வாக்குரிமை. அப்ப வீடு வாச கட்டி இருக்கானே, பொண்டாட்டி பிள்ளைகளோட குடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கவனுடைய ஓட்டையம் பறிச்ச, குடியிருக்க வாய்ப்பு இல்லாதவன், குடியிருக்க வீடு இல்லாதவனுக்கு இவர் அடையாள குட்டை கிட்டை கொடுக்கிறவரு. குடியிருக்கிறவனுக்கு ஏப்பா நீ உனக்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி ஆதாரம் ஏத்துக்கிற மாட்டேங்கிற, வாக்கு வாக்காளர் அடையாள அட்டை ஏத்துக்கிற மாட்டேங்கிற, எதையுமே ஏத்துக்கிற மாட்டேன்னு நீ முஸ்லீமா? கிடையாது போ ஓட்டு. நீ ஆர்ஜேடிக்கு ஓட்டு போடுறியா? கிடையாது போ. காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறியா? கிடையாது போ. இந்த ஏரியாவிலிருந்து இவ்வளவு காங்கிரஸுக்கு அதிக ஓட்டு வாங்கியிருக்கா வந்திருக்கா ஆர்ஜேடிக்கு ஓட்டே கிடையாது போ. இப்படி பண்ணி எதுக்கு? அவன்லாம் வீடு வாசலோட தானே இருக்கேன். என்னையா பித்துக்குளித்தனமான தேர்தல் ஆணையா? இப்படி ஒரு தேர்தல் ஆணையத்தை உலக வரலாற்றில் யாராவது கண்டிருக்க முடியுமா? இப்படி ஒரு பிரஸ் மீட்டை இந்த உலக வரலாற்றில் யாராவது கண்டிருக்க முடியுமா என்றால் அது நமக்கு தெரியாது. ஆக இந்த பிரஸ் மீட்ல தன் யானை யானைன்னு சொல்ல முடியாது, தன் தலையிலே தானே மண்ணை வாரி பூசிக்கொள்வது போல, ஒருவேளை கண்ணாடிக்கு முன்னாடி நின்று தனக்குத்தானே காரி துப்பியிருப்பானோ துப்பி துப்பிக்கிட்டு இருப்பானோ தெரியல, தனக்குத்தானே தன் மூஞ்சியில் காரி துப்பி கொண்டதை போல தேர்தல் கமிஷன் என்ன செஞ்சிருச்சு, பிரஸ் மீட் என்ற பெயரில் நடத்தி தன்னைத்தானே இழிவுபடுத்தி கொண்டு விட்டது. மானம் வெக்கம் சூடு சொரணை எதுவுமே இருந்தால், கொஞ்சம் நஞ்சம் ஏதாவது இருந்தா நீ ராஜினாமா பண்ணிட்டு போ. இப்படி ஒரு தேர்தல் ஆணையரை வரலாற்றில் பார்த்ததே இல்லை. ஆப்பிரிக்காவில் கூட பார்க்க முடியாது, அரபு நாடுகள்லையும் பார்க்க முடியாது, ஆப்பிரிக்காவிலையும் பார்க்க முடியாது. எங்கேயுமே இப்படி ஒரு அறிவுஜீவியான தேர்தல் ஆணையரை பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. ஆகவே இந்த பிரஸ் மீட் என்ற பெயரில் உளறி கொட்டி தனக்குத்தானே ஆப்பு வைத்துக் கொண்ட தேர்தல் ஆணையரை பார்த்து நாடு சிரிக்கிறது. அதே சமயத்தில் ராகுல் காந்தி அவர்கள் இரண்டாவது நாளாக இன்றைக்கு அவர் பேரணியை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் பாதை தூரத்திற்கு அவர் பீகாரிலே மக்களை தட்டி தட்டி எழுப்புகின்ற பணியிலே தொடர்ந்து ராகுல் காந்தி மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். நாம் தேர்தல் ஆணையத்திற்கு சொல்லுவது என்னவென்றால், மக்கள் புறப்பட்டு டெல்லிக்கு வந்தால் இந்த பிரஸ் மீட்டெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்காது. பாரதிய ஜனதா கட்சி எழுதி கொடுக்கறத வாசிக்க சொல்லுவோம். கடைசியாக துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லி, ஏ எனக்கு இங்கே வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவனும் கிடைக்கிற வாகனத்தை பிடிச்சிக்கிட்டு ஓடிடுவான். அதனால இப்பொழுதும் நேரம் ஒன்றும் ஆகிவிடவில்லை. தவறை உணர்ந்து திருத்தி கொண்டு உண்மையான சட்டத்தின் அடிப்படையில் நீங்க தேர்தல் நடத்துங்க. நீ இந்த போலி சமாதானம் போலி சாக்கெல்லாம் சொல்ல வேணாம். இந்த ஓட்டை உடசல்லாம் எதுக்கு? பேசாம வாக்குச்சீட்டுல தேர்தல் நடத்திட்டு போப்பா. நீ ஏன் நானான்னு பாத்துடலாம்ல. வாக்குச்சீட்டை எடு, தேர்தல் நடத்து, அப்ப தெரிஞ்சு போயிரும்ல எல்லாம். இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணாம், எதுவும் வேணாம். வாக்குச்சீட்டை கையில கொடுத்து ஓட்டு போட்டால் இந்த அலக்குடுப்பெல்லாம் தேவையே இல்லை. ஆகவே தேர்தல் ஆணையர் நேற்று கையும் களவுமாக மாட்டிக்கொண்டார், பிடிபட்டு விட்டார், தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொண்டார். இன்னும் வரும் நாட்களிலே என்ன ஆகப் போகிறது பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.